தமிழ்நாட்டின் அரசியல் தலைகீழாக மாறிப்போகும் திருமாவளவன். வாக்காளர் திருத்த நடவடிக்கை மூலம் தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர்களை சேர்க்கிறோம் என்கிற பெயரில் வட மாநிலத்தவர்கள் வாக்காளர்களாக சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. லட்சக்கணக்கான வட மாநிலத்தவர்களை வாக்காளர்களாக தமிழகத்தில் சேர்த்தால் தமிழ்நாட்டின் அரசியல் தலைகீழாக மாறிப்போகும். எனவே வேறு மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும். விசிகா தலைவர் திருமாவளவன் பேட்டி. இது மிகப்பெரிய சதிங்க. அது பீகாரில் ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் முஸ்லீம் வாக்காளர்களை இப்போ ப எல்லா ஆவணங்களும் அவன்கிட்ட இருந்தாலும் அந்த அதிகாரி வந்து நீக்கியிருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் அப்படின்னாக்க எப்படி அந்த இடம் அந்த எண்ணிக்கையை நீங்கள் பாருங்கள். அதே ஃபார்முலாவை இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் வந்து எப்படி செய்யணும், வேற ஒன்றும் இல்லை, இங்கே வந்து நீக்கிறதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு பதில் வட மாநிலத்தவர்களை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி அவனுக்கு வாக்குரிமையை கொடுத்துட வேண்டியது. இவனுக்கு அங்கேயும் வாக்குரிமை இருக்கும், இங்கே பீகார்லேயும் வாக்குரிமை இருக்கும். இந்த இரட்டை நிலைப்பாடு வந்து மிகப்பெரிய டேஞ்சரான ஒரு வேலை. அடுத்தாப்புல பாருங்கள், இவர் ராகுல் காந்தி சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முறைகேடு, ராகுல் பரபரப்பு புகார். மக்களவைத் தேர்தலில் பதினைந்து இடங்கள் மோசடி செய்யாமல் இருந்திருந்தால் அவர் மீண்டும் பிரதமராக இருக்க முடியாது. இந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்க ஆறு மாதங்கள் இடைவிடாமல் உழைத்தோம். வாக்களித்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்களில் ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் பேர் போலியானவர்கள். காங்கிரஸ் மாநாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. கவனிச்சிங்களா? கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து போலியானவர்கள். அங்கே உள்ள அதிகாரிகளே ஓட்டை போட்டுருக்குறானுங்க. எல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து மோடி அமித்ஷா சொல்கிறது படி தானே ஆடுது. ஆக இந்த இந்த கும்பலை வந்து விரட்டணுன்னாக்க மக்கள் எழுச்சி வரணும். இல்லை வாக்கு ப அதாவது இந்த மின்னணு வாக்குப்பதிவை தூக்கி எறிஞ்சிட்டு பழைய நடைமுறைக்கு வரணும், வாக்கு சீட்டு முறைக்கு வரணும். அடுத்தாப்புல திருமாவளவன் சொல்கிறார் பாருங்க, சிஏஏ நடைமுறைக்கு வருகிறதா? சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்களோ என்ற ஐயம் எழுந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து விவாதிக்க மத்திய அரசு தயாராக இல்லை. விசிக தலைவர் திருமாவளவன். எப்போதும் மக்களை வந்து ஒரு விதமான டென்ஷன்லேயே வச்சுருந்தாக்க அவர்களை பற்றி கேள்வி கேட்க மாட்டாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் தந்திரங்க. மக்களை வந்து உன்னை வந்து இதில் டிடெக்ஷன் கேம்பில் போட்டுருவேன், உன்னை வந்து அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் இப்படின்னு மிரட்டியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க அவன் மற்றதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டான். நமக்கு என்ன வம்பு, நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்ருப்போம், எவன் வந்து எவன் ஆட்சி பண்ணா என்ன அப்படிங்கிற நிலைமைக்கு வரணும். அதை தான் வந்து இப்போ பிஜேபி காய்களை நகர்த்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த செய்தி பாருங்கள், தேர்தல் ஆணையத்தின் பாஜக சேவகம். தேர்தல் ஆணைய செயலியில் என் எபிக் எண்ணை உள்ளிட்டு பார்த்தேன், பெயர் இல்லை என்னை காட்டுகிறது. இதற்கு என்ன அர்த்தம்? பீகாரில் போட்டி போட நான் பீகாரில் வாக்காளராக இருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் என் பெயர் இல்லை. நான் எப்படி தேர்தலில் போட்டியிட முடியும்? ஊடகத்திலிருந்து செயலில் தன் எண்ணை உள்ளிட்டு காட்டி ராஷ்டிரிய ஜனதா தலைவர் தேஜஸ்வி யாதவ் கேள்வி. ஒரு முதலமைச்சர் வேட்பாளருக்கே இந்த நிலைமைனாக்க சாதாரண குடிமக்கள்கிட்ட எப்படி இவங்கெல்லாம் நடந்துக்குவாங்கன்னு பார்த்துங்க. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் புது உருட்டை வேற உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தாப்புல இவர் பாரு, நம்ம ப சிதம்பரம் அவர் என்ன சொல்கிறாருனாக்க, பீகாரை சேர்ந்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளதாக வெளியான செய்தி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் ஒரு பகுதி. இதன் மூலம் தமிழ்நாட்டில் வசிக்கும் சுமார் எழுபது லட்சம் வெளிமாநிலத்தவர்கள் வாக்காளர்களாக மாற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தமிழர்களின் இன உரிமைகளை மறுப்பதாகவும் தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை பறிக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் பாஜக இதன் மூலம் தமிழ்நாட்டை பீகார் அல்லது மத்திய பிரதேசமாக மாற்ற முயல்வதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இது தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பாஜகவின் தொலைநோக்கு திட்டமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப ப சிதம்பரம் இது சம்பந்தமாக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இவர் போன்ற நல்ல சிந்தனையாளர்கள்லாம் நாம் வந்து ஆட்சியில் அமர்த்தாததான் நம்மளுடைய பெரும் குறை. இரண்டாவது, இவர்களும் வந்து காங்கிரஸும் கீழே இறங்கி வேலை செய்யாது, எல்லாம் மேட்டு மீத்தனம் தான். அதில் வேற வந்து அவர்கள் வந்து பின்னடைவு ஏற்படுது. அவர் மேலே சொல்கிறார் பாருங்க சிதம்பரம், பீகாரை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் வாக்காளராக சேர்ப்பது ஆபத்தானது என எச்சரித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை சட்டவிரோதமானது என்றும் தமிழக வாக்காளர்களின் உரிமையில் தலையிடும் நடவடிக்கை எனவும் கூறினார். வேலைவாய்ப்புக்காக புலம்பெயர்ந்த தொழிலாளி பீகாருக்கு சென்று ஏன் வாக்களிக்கக்கூடாது என கேள்வி எழுப்பிய அவர், சத்பூஜை விழாவின் போது புலம்பெயர்ந்த தொழிலாளி பீகார் திரும்பவில்லையா என கேட்டுள்ளார். புலம்பெயர்ந்தோருக்கு பீகாரில் நிரந்தர வீடு இருப்பின் எப்படி இங்கு வாக்காளராக முடியும் என்றும் தேர்தல் ஆணையம் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி மாநில தேர்தல் தன்மையை மாற்ற முயல்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். எந்த அளவு நம்ம நாடு வந்து மோசமான நிலைமை போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இப்போ அவன் வந்து இங்கே வந்து வாக்கு வாக்குரிமையை கொடுத்துருவாங்களா? அங்கே வந்து அந்த அதே அந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் வா வாக்காளர்கள் என்ன பண்ணுவானுங்கன்னா, போலி வாக்காளர்களாக அப்படியே அவனுங்களே அதிகாரிகளே வந்து பிஜேபிக்கு போட்டு எல்லா இடங்களையும் அப்படியே டிவைட் பண்ணி விட்டானாக்க நாற்பது லட்சம் வாக்காளர்கள் போனாங்கன்னாக்க ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டான்னா பிஜேபி மெஜாரிட்டியாக வந்துட போகிறான். இதை தான் வந்து அவர்கள் வந்து செய்ய நினைக்கிறாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள வட மாநிலத்தவன் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவான்? கண்டிப்பாக அவன் வந்து பிஜேபிக்கு தான் போடுவான். அது அவர்களெல்லாம் நினச்சி தான் இது மாதிரியான காய்களை நகர்த்துறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தில் வந்து முடியும். பீகாரை சேர்ந்த அறுபத்தஞ்சு ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் தமிழக வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் ஒரு பகுதி. இதன் மூலம் தமிழ்நாட்டில் வசிக்கும் சுமார் எழுபது லட்சம் வெளிமாநிலத்தவர்கள் வாக்காளர்களாக மாற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதை வந்து போராட்டத்தின் மூலமாக நிறுத்தணும். இல்லை நாமளும் வட மாநிலம் மாதிரி சங்கிகளுக்கு அடிமையாக வேண்டியதுதான்.